வணக்கம் மக்களே, நம்ம வழக்கம் போல் கோல்டில் இருக்கோம். இந்த சாட்டு கொஞ்சம் நாய்ஸியாக தாங்க இருக்கும். ஏன்னா இந்த சாட்டு வந்து இந்த ட்ரேடிங் வியூ அக்கௌண்ட் வந்து எங்கள் பாஸோடது, அவர் தான் பே பண்ணிகிட்ருக்காரு. நான் சும்மா கடன் வாங்கி வச்சுருக்கேன். ஏன்னா இதெல்லாம் அவர் வரைஞ்ச ட்ரெண்ட் லைனு. ஒரு நிமிஷத்தில் ட்ரேட் பண்ணுறதுக்கு அவர் ஒரு மாதத்துக்கு போட்டு வச்சுருக்காரு. நமக்கு அதெல்லாம் தேவையில்லை. ஓகேங்க, நம்ம ரூட்டுக்கு வருவோம். இப்போ 4 ஹவரில் வச்சுருக்கோம். 4 ஹவர் என்ன பண்ணுறான்? 4 ஹவர் என்ன பண்ணுறான் அதான் தெரியலையே. இங்கே இப்படி இப்படின்னா இங்கே நறுக்குன்னு இழுத்து விட்டான். ரீடெஸ்ட் மாதிரி இதை சீன் போடுறான். அடுத்தது அப்படியே ட்ரை பண்ணுறான். இவ்வளோ தான் இவன் பண்ணுறான். இப்போ நம்ம வழக்கம் போல் நம்ம ட்ரெண்டை போடுவோம். ஓ, இப்படி வந்து இந்த இடத்துல இது எடுத்துருக்காங்க. இந்த இடம் வெரி குட். ஓகேங்க, 4 ஹவர் பார்த்தாச்சு. 1 ஹவர் நல்லா மேலேருந்து வந்தவன் அழகாக வந்து இந்த கோடு யார் போட்டாங்கன்னு தான் தெரில. சரி, இந்த கோட்டை மட்டும் டெலிட் பண்ணுவோம். நாம நம்ம தான் போட்டிருப்போமோ. அழகாக அந்த இடத்துல அப்படியே ரீடெஸ்ட். ஓகே, இதுதாங்க கோடு போட்டால் அந்த இடத்துல கோடு வேலை செய்யும், கோடு வேலை செய்யும்னு சொல்கிறது. சரி, ஓகே, இங்கே வந்து நின்றுருக்கான். இதை உடைப்பானா இல்லை இங்கிருந்து நேற்று மாதிரி, நேற்று எப்படி வந்தான், இப்படி வந்தான், அப்புறம் அப்படி போனான், அப்புறம் இன்றைக்கி இப்படி வந்திருக்கான். இதை உடைப்பானா? First try, second try, maybe third ட்ரைக்கு போகலாம், அல்லது போகாமலும் இருக்கலாம். இவ்வளோ போயிருக்கான், இதை போய் கிராஸ் பண்ணல. இல்லைன்னா நேற்று மாதிரியே வேகமாக போயிருப்பான். வேகமாக அப்படி போயிட்டு உடச்சிட்டு அப்படி போகிற மாதிரி எங்கேயோ போயிட்டு எங்கேயோ போயிட்டு வருவான். அப்படி வந்தான்னா இந்த வந்து கன்ஃபார்ம் உடச்சிட்டு கீழே போயிடுவான். இந்த லக்குக்கு வரைக்கும் வரலாம்.
ஏன்னா இன்றைக்கி ஃபெட்டு மீட்டிங் வேறு இருக்குது. எத்தனை மணிக்கு? 3 மணிக்கு. தாத்தா தான் வராரு, கதிரை விட போகிறாரு அப்படிங்கிற மாதிரி. உங்களுக்கு ரேட் கட்டெலாம் இல்லைடா, போங்கடா நாய்களான்னு அடிச்சு துரத்த போகிறாரு. இல்லை இல்லை போய் தொலைங்க, ட்ரம்ப்பு வேறு தொல்லை பண்ணுறாரு. ஒரு $1 0.50 எப்பவும் பண்ணுவார். ஓகேடா உங்களுக்கோசரம் $1 4.5லேருந்து 4க்கு 3.5க்கு கொண்டு வரேன் அப்படின்ட்டாருன்னா மார்க்கெட்டு 7.5 ஆயிரும். அப்படிலாம் சொல்ல வாய்ப்பு இல்லை, சொன்னாலும் தப்பு இல்லை. ஏன்னா அந்த டைம் வேணால் ட்ரேடு எந்த ட்ரேடும் பண்ணாமல் நிற்க வேண்டியதுதான். ரேட் கட் இன்றைக்கா சொல்ல போகிறாங்க இல்லை, அதுக்கு ஏதாவது அறிகுறி கொடுப்பாரு. Okay done. அடுத்த மாதம் தான் ரேட் கட்டு, செப்டம்பர் 17. இப்போ மார்க்கெட்டு நம்மக்கிட்ட என்ன பேசுகிறாருன்னு பார்ப்போமா? இங்கே இருந்து ஒரு கோட்டை போடுங்கள். ஓகேங்களா, கோட்டை போட்டாச்சு. இங்கிருந்து உளுந்தவன் வேகமாக உளுந்தான். கரெக்டாக இந்த கோட்டுக்கிட்ட வந்து டக்குன்னு மேலே ஓடணும். இந்த கோட்டை வச்சு கீழே வந்திருக்கான். இப்படி தான் மார்க்கெட்டு. அவன் எங்கே இருந்தால் என்ன, கோல்டு 2000த்துல இருந்தால் என்ன, 4000த்துல இருந்தால் என்ன, 7000த்துல இருந்தால் என்ன, கோட்டு பிரகாரம் நடக்கிறானா? இது நினைக்கலாம். இது எப்படி இந்த கோட்டை இப்போ நீ இது நடந்தனால நீ கோடு போடுற அப்படின்னு சொல்லுவீங்க தானே. வாய் இருந்தால் எல்லாம் சொல்லலாம் தான். நடக்கிறதுக்கு முன்னாலேயே, ஏன்னா இது ஒரு ஹை வச்சுருக்காங்களா, இங்கிருந்து போனதுக்கு ஹை இது. அப்புறம் அப்படியே வந்தான், இதை கட் பண்ணிவிட்டு ஒரு கேண்டில் வச்சுருக்கான் பாருங்கள். அப்புறம் அடுத்த ஹை எங்கே இந்த, அதாவது இதுக்கு மேலே வைக்கணும்னு அவசியம் இல்லை. கீழே இழுத்துட்டு கீழே போகிறவன் கீழே தான் நம்ம கணக்கு வைக்கணும். அழிச்சிட்றேன். இது கீழே ஒரு கேண்டில் போட்டாங்களா அந்த கேண்டில். அப்போ இதிலிருந்து எது ஹை? இதுதான் ஹை. இதெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துக்க தேவையில்லை.
அப்போ அந்த ஹைட்டையும் எங்கேங்க அதுக்குள்ளே ஓகே, அந்த ஹைட்டையும் இந்த ஹைட்டையும் இணைக்கிறோம். இணைச்சிட்டிங்களா? இணைச்சிட்டிங்கன்னா ஏன்னா நமக்கு இது ரெண்டு தான் இப்போ தெரியுது, ஒன்று இங்கே ஒன்று, அடுத்து எங்கே வரும்னு தெரியாது. இவங்க போனதுக்கு இந்த கோடு இதை சப்போர்ட் எடுத்திருக்கான். எடுப்பான் தானே, ஏன்னா இவ்வளோ தூரம் இறங்கி சப்போர்ட் எடுத்துக்கான். அப்புறம் இங்கே இறங்கி கொஞ்சமாவது எடுப்பான் தானே, அதுக்கு தான் இது எடுத்திருக்கான். அப்போ 1 touch, 2 touch, 3 touch ஈஸியாக கண்டுபிடிச்சாச்சு. இந்த சப்போர்ட்டில் ஒரு பை அப்படி போகிறான், நான் பை பண்ணல. அப்போ இங்கே போகல செல்லுன்னு கன்ஃபார்ம் ஆயிரும்ல, நான் இதை ட்ரை பண்ணேன். இங்கே செல் அடித்தேன், இவ்வளோ வரையில் க்ளோஸ் பண்ணிட்டேன். ஓகேங்களா, டன். அடுத்தது என்ன நடக்கும்? தொண்டையில் வேறு கீச்சு கீச்சுன்னு குறைய மாட்டேங்குதுங்க. அடுத்தது என்ன நடக்கும்? இதை உடைச்சா கீழே, இதை உடைச்சா மேலே, அவ்வளோதான். அண்ணன் வெயிட் பண்ணுவோம். இல்லை இடையிலேயே ஏதாவது இன்ட்ராடே மாதிரி, இன்ட்ராடேவாக என்னமோ சொல்லுவாங்கள்ல, இந்த கருமம் தாங்க நமக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த இப்படி சைடு வேஸு, சைடு வேஸு ஆபத்துன்னு சொல்லுவார் எங்கள் குருநாதர். பட் நம்மெல்லாம் அதெல்லாம் பார்க்குறதில்ல, இடையிலேயே போதுவோம். நான் இப்போ ஒரு செல் பண்ணேன், ஒரு பை பண்ணேன், இங்கே வரையில் பை பண்ணேன், இங்கே வரையில் செல் பண்ணியிருக்கேன். எங்கே நமது அக்கௌண்ட் ஆடா இந்த ரெண்டு பை போட்டு, சாரி ரெண்டு செல் போட்டு வச்சுருக்கேன். 80 நட்டத்தில் இருக்கார், 49 ரூபா நட்டத்தில் இருக்கார். 0.50, 0.50. இங்கே வந்தாருன்னா மறுபடியும் பை போடுவேன். அது எவ்வளோ போடலாம் நம்ம இஷ்டம். அப்போ இவன் இப்படி இப்படின்னு ஆடிக்கிட்டு இருந்தான்னா இதுக்குள்ளே எதாவது பண்ண முடிஞ்சால் பண்ணலாம், இல்லைன்னா தேவையில்லை. இல்லை எனக்கு கன்ஃபார்ம் ட்ரேடு வேணுங்கிறீங்க, அவன் இதை தாண்டி க்ளோஸ் வச்சான்னா மேலே, இதை தாண்டி கீழே வந்து க்ளோஸ் வச்சான்னா கீழே, அப்படி தான் மேட்ரு. இன்றைக்கி நியூஸ் வேறு இருக்கிறனால கொஞ்சம் மார்க்கெட் எக்கு தப்பாக தான் போவோம்.
அப்போ மேலே போனான்னா எது வரைக்கும் மேலே போவான், கீழே வரானா எது வரைக்கும் கீழே வருவான். அது நமக்கு ஒரு கணக்கு வேணுமில்ல. இருங்க, இதை கிளியர் பண்ணிக்கிறேன். ஓகே, இது வந்து MT5ங்க, அதனால் கொஞ்சம் ட்ரேடிங் அளவுக்கு இதாக இருக்காது. ஓகே, மேலே வந்தால் இது இந்த கோடு அடிச்சிருக்கோங்களா, இது வரைக்கும் வரலாம். வந்தான்னா கிட்டத்தட்ட இந்த ஈவன் வரும். இதுக்கு மேலே போய் க்ளோஸ் வச்சானா தான் மேலே, இங்கேயே வச்சானா மறுபடியும் கீழே ஓடி வந்துடுவான். அது எவ்வளோ வரான்னு தெரியல, பட் வருவான். ஏன்னா இது இப்படி எடுத்துக்கலாம். 1 touch 2 touch, okay done. இப்போ இன்னும் கொஞ்சம் பெருசாக போகணும்னா இந்த கேண்டில் பாருங்கள், 1 2 3. கோடு கரெக்டாக இருக்குங்களா இல்லையா? ஃபஸ்ட்டு இது இங்கே ஒன்று வச்சுட்டான், அது எங்கே வைப்பான்னு நமக்கு தெரியாது. செகண்டு இங்கே ஒன்று வச்சுருக்கான், அதுவும் கணிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா அந்த பெரிய டைம் ஃப்ரேமில் சொல்கிறேன், சின்ன டைம் ஃப்ரேமில் ஓரளவு கண்டுபிடிக்கும். சரிங்களா? 3 டச்சு. அப்போ கீழே வந்தான்னா இப்படியே வந்து இந்த லெவலில் உபயோக பண்ணலாம் கோடு, அல்லது இன்னும் கீழே வந்து இதை டச் பண்ணால் கண்டிப்பாக எடுத்துடணும் ட்ரேடு. கண்ணை மூடிட்டு எடுத்துருங்க. ஏன்னா இது ஒரு மெயினான லெவலு. இந்த லெவலு இதில் ஏமாற்றலாம். ஏமாற்றிட்டு நிற்கல அப்படின்னு இங்கேயும் ஒரு ட்ரை பண்ணலாம். ஒரு சின்ன ஸ்டாப் லாஸ் வச்சுக்கலாம். பண்ணான்னா மறுபடியும் மேலே போயிடுவான். இல்லை இங்கே வந்தாங்கன்னா கண்ணை மூடிட்டு எடுத்துருங்க, கண்டிப்பாக இங்கேருந்து மேலே போயிடுவான். இதையும் விட்டால் இங்கே, ஆனால் அவ்வளோ சீக்கிரம் இங்கே வரமாட்டான். இதுக்கு நேர் இருக்குது, அவ்வளோ சீக்கிரம் வரமாட்டான். இங்கேருந்து ஒரு குறிப்பிட்ட தூரமாவது, அதாவது ரீடெஸ்ட்டு. ஏன்னா இங்கே வந்து இத்தனை டச் பண்ணியிருக்கான் பாருங்கள், அதுக்கு ரீடெஸ்ட்டு போயிட்டு தான் அப்புறம் தான் இங்கே வருவான். அப்படி வந்தால் ஓகே. ஏன்னா இந்த லைனு வந்து ஒரு ஓடிட்டோம். இந்த லைனு வந்து ஒரு மெயினான லைன் தான். எல்லாமே கோடு தாங்க. நீங்கள் எங்கேயாவது போட்டு எங்கேயாவது கோட்டை போட்டு பழகிட்டிங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு ட்ரேட் பண்ணதுக்கு ஈஸியாக இருக்குங்க. சும்மா அந்த அது இது ஃபெட்டு மீட்டிங்கு, அந்த மீட்டிங்கு, இந்த மீட்டிங்கு, அங்கே போகிறான் அங்கே போகிறான், ஒன்றுக்கும் பிரச்சனை இல்லை. பெரிய டைம் ஃப்ரேம் பார்க்குறீங்க, சின்ன டைம் ஃப்ரேமுக்கு வந்து கோட்டை போடுறீங்க, ட்ரேட் எடுக்கிறீங்க, காசை பார்க்குறீங்க, ஓடிடுறீங்க. நம்ம ட்ரேடு என்ன, இந்த லாபத்துக்கு வந்துட்டான்.
நான் இங்கே வந்தால் தான் இந்த இங்கே டேக் ப்ராஃபிட் இந்த இடம் வச்சுருக்கேன். ஆனால் அடித்தோம் ஸ்டாப் லாஸ் இங்கே வச்சுருக்கேன் இந்த கேண்டிலுக்கு மேலே. அதையும் பாருங்கள், 4 ஹவர் கேண்டில் இப்போ வச்சுருக்கிறது வந்து 4 ஹவர் கேண்டிலு. 4 ஹவர் கேண்டிலுக்கு உள்ளே டேக் ப்ராஃபிட் வச்சுருக்கேன். அதை விட்டு வெளியே தூக்கி ஸ்டாப் லாஸ் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து என்ன சொல்கிறதுன்னா சும்மா சைடு வேஸுக்கொசரம் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா எங்கள் குருநாதர் சைடு வேஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவார், ஆனால் நான் பண்ணுவேன். நம்ம தான் சொல்லு பேச்சு கேட்காதாலாச்சே. Okay done. இப்போ பாருங்கள், 100 ரூபா வந்துட்டோம் லாபம். என்ன க்ளோஸ் பண்ணிட்டு போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கீழே தான் போவோம். ஓகேங்க, அதுக்குள்ளே 2-3 பேர் வந்தாங்க, டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. என்ன பேசுன்னு தெரில. அவ்வளோதான் நினைக்கிறேன். சொல்கிறதெல்லாம் சொல்லிட்டேன், எனக்கு தெரிஞ்ச சொல்லிட்டேன். நீங்களும் நல்லபடியாக ட்ரேட் பண்ணி வெற்றிகரமாக பணம் சம்பாதிக்கவும். ஜாலியாக ட்ரேட் பண்ணுங்கள். ரிஸ்க்கு ரொம்ப வச்சுக்கிட்டு மண்டை போட்டு குடஞ்சிட்டு இருக்காதீங்க. ஈஸியாக ட்ரேட் பண்ணலாம். ரொம்ப போட்டு குடஞ்சிக்கிட்டு ப்ரெஷர் ஏறிக்கிட்டு ஹார்ட் அட்டாக் வந்து போயிடக்கூடாதுல்ல, அந்த நிலைமைக்கு ஏன் போகணும்? அழகான மெத்தடு இது, எளியவனுக்கும் புரிகிற மெத்தடுங்க. ஓகேங்க, நான் இன்றைக்கி தான் டேப்பில் இவ்வளோ நாள் ஃபோனில் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி தான் புதுசாக டேபுக்கு மாறி இருக்கேன். இதில் வீடியோ வந்து நல்லா குவாலிட்டியாக போடுவோம். அப்புறங்க நம்ம சேனலுக்கு பேர் மாற்றலான்னு நினைக்கிறேங்க. நம்ம குருநாதர் சொன்னார், நல்ல பேராக வைங்க அப்படின்னாரு. யாராவது நல்ல பேராக வாயில் நுழையிற மாதிரி, அதுக்குன்னு வாழைப்பழம்னு சொல்லிடாதீங்க, நல்ல பேராக நறுக்குன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். ஓகேங்க, நன்றி, வணக்கம். மீண்டும் மாலை சந்திப்போம் அல்லது நாளை சந்திப்போம். வாழ்க வளமுடன்.